ஏசா ஈசாக்கினுடைய மூத்த மகன், ஆபிரகாமுக்கு பேரன். ஆபிரகாமின் சந்ததியிலே இவன் ஈசாக்கு அடுத்தபடியாக புத்திர சுவகார அதிகாரத்தை பெற்றவன். அதாவது ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதமோ அது ஈசாக்கு கிடைத்தது. ஈசாக்குக்கு என்ன ஆசீர்வாதமோ அதை ஏசாவுக்கு கிடைக்கும், மூத்த குமாரன் என்றபடினாலே. ஈசாக்குக்கு இளைய குமாரன் யாக்கோபு. ஏசா மிகவும் திறமசாலி. அவன் புத்திசாலியாக இருந்தபடினால் அவன் செய்த காரியத்தை எல்லாம் வாய்க்கும், எதையுமே தோல்வியாக முடியாது. காட்டுக்குள்ளே சென்று அருமையாக வேட்டையாடி வினோதமான பட்சிகளையும் மிருகங்களையும் பிடித்து வந்து சமைத்து தன் தகப்பன் ஈசாக்குக்கு கொடுப்பான். அவன் திறமசாலியாக இருந்தபடினால் ஈசாக்கு அவன் மேலே பிரியமாக இருந்தான். யாக்கோபுக்கு எந்தவித திறமையும் கிடையாது. ஆனால் வேதம் ஒன்று சொல்லுகிறது, நான் ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகித்தேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஏசாவை வெறுக்கும்படிக்கு அவன் என்ன செய்தான் என்ற கேள்வி நமக்கு வருகிறது. யாக்கோபை சிநேகிக்கும்படிக்கும் அவனிடம் என்ன தகுதி இருக்கிறது? அதுவும் நமக்கு புரியவில்லை. ஏசா எவ்வித பெரிய பாவங்கள் செய்ததாக வேதம் காண்பிக்கவில்லை. அவன் ஒரு திறமைசாலி, அவ்வளவுதான். அவன் தன் திறமையினாலே வேட்டையாடினான், நல்ல பெயர் பெற்றான், எதையும் சாதித்தான். பிற்காலங்களிலே அவன் ஒரு பெரிய தேசத்தையே ஆண்டு கொண்டான். அவன் இஷ்டப்படி திருமணம் செய்து அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தான். செல்வமும் புகழ்ச்சியும் அதிகாரமும் அந்தஸ்தும் நிறைந்தவனாக தனி மனுஷனாக ஒரு தேசத்தையே பிடித்தான் என்றால் எவ்வளவு பெரிய மனுஷன்.
ஆசீர்வாதம் என்றால் இதைத்தானே ஆசீர்வாதம் என்று சொல்லலாம். ஆனால் ஏசாவை வெறுத்தேன் என்று தேவன் சொல்வதனாலே ஏசாவின் திறமைகளை, அவன் வாழ்க்கையை வேதம் சாபமாக காண்பிக்கிறது.
நாம் மூக்கிலே விரல வைத்து ஆச்சரியப்படத்தக்கதாக அவன் இருந்தான். ஆசீர்வாதம் என்று நாம் நினைப்பது எல்லாமே ஏசாவிடம் இருந்தது. அவனுடைய திறமைகள் ஒருபோதும் தோற்கவில்லை. அவன் பாவம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அவன் ஆசைப்பட்டபடி எல்லாம் வாழ்ந்தான், தான் நினைத்ததையெல்லாம் சாதித்தான். இவ்வளவுதானே. அப்படி இருக்க தேவன் ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்வதற்கு என்ன அடிப்படை இருக்கிறது? அதை உத்து பார்த்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். யாக்கோபை சிநேகித்தேன் என்று வேற சொல்லுகிறார். யாக்கோபு எவ்வித திறமையும் இல்லாதவன். தன் அம்மாவுடைய சேலையை பிடித்து கொண்டே மறைந்து வாழ்ந்தவன், பயந்தாங்கோழி. அவனாலே தனியாக எதையும் செய்ய முடியாது. ஏசாவை போல அல்ல யாக்கோபு. தன் தகப்பனுடைய ஆசீர்வாதம், புத்திர சுவீகாரத்தை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தகப்பனுடைய சொத்துக்கள் எல்லாமே அவனுக்கு அப்போது கிடைக்கும், ஏசாவுக்கு கிடைக்காது. இதற்காக தந்திரமாக ஒரு திட்டம் பண்ணி ஏசா சமைச்சு கொடுப்பது போல நல்ல ருசியான பொருளை சமைத்து நான் தான் ஏசா வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஈசாக்குக்கு கொண்டு போய் கொடுத்தான். ஈசாக்குக்கு கண்கள் மங்கலாக இருந்தபடினாலே யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் வித்தியாசம் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏசாவின் வாசனை யாக்கோபின் மேலே இருக்கும்படிக்கு ஏசாவின் துணிகளை தன் மேலே போட்டுக்கொண்டு அந்த ஆகாரத்தை கொடுத்தபடினால் இவன்தான் ஏசா என்று எண்ணி யாக்கோபை ஈசாக்கு ஆசீர்வதித்து விட்டான். பிற்காலங்களிலே இந்த விஷயம் ஏசாவுக்கு தெரிந்த யாக்கோபை அடித்து விடுவான் என்று பயந்து யாக்கோபு அந்த இடத்தை விட்டே ஓடிப்போகிறான். தன்னுடைய அம்மாவின் அண்ணனுடைய வீட்டுக்கு ஓடிப்போகிறான். ஏசா இது அறிந்து தனக்கு உரிய ஆசீர்வாதம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று அழுகிறான். ஏமாந்து விட்டேன் என்று தவிக்கிறான். ஏமாத்தினவன் யாக்கோபு, ஏமாந்தவன் ஏசா.
பாவம் செய்தவன் யாக்கோபு, பாதிக்கப்பட்டவன் ஏசா.
ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்று. புரியவில்லை இல்லையா? இது இரண்டாவது விஷயம், புரியவில்லை. ஏசா பிற்காலங்களிலே அந்த வாக்குத்தத்த தேசத்தில் வாசம் பண்ணினான். அவனுக்கு அந்த தேசம் பிடிக்கவில்லை. ஆரம்பத்திலேயே அவன் தன் திறமையினாலே பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று எண்ணினதுபடினாலே யாக்கோபிடமே, நீ இந்த புத்திர சுவீகாரத்தை வைத்துக்கொள், நீ சாப்பிடுகிற அந்த கஞ்சியை எனக்கு கொடு என்று கேட்டு அதை விலை பேசி கொடுத்து விட்டான். அவனுக்கு அதன் மேலே நாட்டம் இல்லை. தேவன் மேலும் தேவனை சார்ந்திருப்பதன் மேலும் அவனுக்கு இஷ்டமில்லை. தேவன் என்னை ஏன் ஆசீர்வதிக்க வேண்டும்? என் திறமையினாலே என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறேன் நன்றாக, என் புத்திசாலித்தனத்தினாலே உயர்வாக பலரும் பாராட்டும்படிக்கு அதிசயமாக என்னால் வாழ முடியும் என்று ஏசா தேவனை சார்ந்து கொள்ளவில்லை.
அவன் நினைத்ததற்கும் மேலாக சாதித்தும் விட்டான்.
யாக்கோபோ மிகுந்த பலகீனன். இதனாலே எப்பொழுதும் தேவனை சார்ந்து கொண்டிருந்தான். லாபானின் வீட்டிலே ஏமாற்றப்பட்டு லாபானின் இரண்டு மகள்களை மனைவிகளாக ஆக்கிக்கொண்டு அநேக பிள்ளைகளையும் பெற்றுக்கொண்டு லாபானிடம் வேலை செய்து சம்பாதித்த ஆடுகளையும் கூட்டிக் கொண்டு திரும்ப வருகிறான் தன்னுடைய தகப்பனுடைய இடத்திற்கு. ஏசா தன்னை கண்டால் கொன்று போட்டு விடுவான் என்ற பயம். இப்பொழுது தேவனோடு அவன் சஞ்சரிக்கிறான்.
அவருடைய உதவியை நாடுகிறான். அவன் ஈசாக்கை ஏமாற்றி பெற்ற ஆசீர்வாதம், அந்த குற்ற மனசாட்சி அவனை தடுக்கிறது. இதனாலே தேவன் அவனை ஆசீர்வதிக்க சம்மதிக்கவில்லை. உரிமை யாருக்கு? ஏசாவுக்கு தான். அந்த உரிமையை இவன் ஈசாக்கை ஏமாற்றி பெற்றுக்கொண்டான். ஆனால் தேவனை ஏமாற்ற முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியாது, ஏமாற்றவும் முடியாது. இதனால் தேவனோடு போராடுகிறான், எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி. ஏசா தேவ ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணுகிறான்.
யாக்கோபு
எனக்கு அந்த ஆசீர்வாதம் தான் என் வாழ்க்கையில் வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இரண்டு பேருக்கும் ஒரே ஆசைதான், நன்றாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று. நன்றாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏசாவினால் முடியும். யாக்கோபு தேவனை சார்ந்து கொள்வதனால் நன்றாக வாழ முடியும் என்று தேவனை சார்ந்து கொள்கிறான். தன் திறமையை சார்ந்து கொண்டான் ஏசா. இதுதான் இங்கு வித்தியாசம். இதனால்தான் தேவன் ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகித்தார். நூற்றுக்கு நூறு தேவனை சார்ந்து கொண்டான் யாக்கோபு. ஆசீர்வாதமாக வேண்டும், இந்த உலகத்தில் நன்றாக வாழ வேண்டும், வாக்குத்தத்த தேசத்தை நீங்க எனக்கு கொடுத்தா போதும். இதுதான் யாக்கோபு. ஆசீர்வாதம் என்றால் வாக்குத்தத்த தேசம்தான் என்று யாக்கோபு நிற்கிறான். நான் தருகிறேன் என்று தேவன் அந்த வாசு சொன்னபடி அவனை ஆசீர்வதித்து விடுகிறான். ஆனால் உலக நன்மையை அவன் தேடினபடி அவனுக்கு அது கிடைக்கவில்லை. எதற்காக வாக்குத்தத்த தேசத்தை தேடினானோ அது நிறைவேறவில்லை. அந்த வாக்குத்தத்த தேசம் காய்ந்து போய் வறண்டு போய் வாழ தகுதியில்லாததாக மணல் மேடாக இருந்தது. அவனால் முடியவில்லை. அவனுடைய பிள்ளைகளும் தாறுமாறாக ஒழுக்கம் கெட்டவர்களாக இருந்தார்கள். ஒழுக்கமான ஒரே ஒரு பையன் யோசேப்பும் காணாமல் போய்விடுகிறான். அவன் மிகவும் நேசித்த மனைவி ராகேலும் இறந்து விடுகிறாள். அவன் வாழ்க்கை அவாந்தரமாக மாறிவிட்டது. இருந்தாலும் வாக்குத்தத்த தேசத்தை விட்டு நான் போக மாட்டேன், தேவனுக்கு நான் உண்மையாக இருப்பேன் என்று வாழ்க்கையிலே உண்மையாக இருந்தான் யாக்கோபு. இந்த இரண்டு பேர் வாழ்க்கையிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன?
நன்மை தீமை இன்னதென்று அறிகிற மரம்தான். ஏசா தன் புத்திசாலித்தனத்தினாலே நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறிந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்தான். யாக்கோபோ தன் புத்திசாலித்தனத்தை சார்ந்து கொள்ளாமல் நன்மை தீமை இன்னதென்று அறிகிற அறிவை பயன்படுத்தாமல் தேவனை மட்டுமே சார்ந்து கொண்டிருந்தான்.
தேவன் ஆசிர்வதிக்கிறவர் தான். அவருக்கு உண்மையானவர்களைத்தான் ஆசிர்வதிக்கிறார். ஏசா தேவனை சார்ந்து கொள்ளவில்லை, யாக்கோபு தேவனை சார்ந்து கொண்டான். தன் ஆசைகளின்படி வாழ்ந்தவன் ஏசா தன் ஆசைகளையே தேவனுக்கு சமர்ப்பித்துவிட்டு தேவ சித்தத்தின்படி வாழ்ந்தவன் யாக்கோபு. தேவ சித்தத்தின்படி என்றால் அவர் உடனடியாக அவன் ஆசைகளை நிறைவேற்றவில்லை, காத்திருக்க வைக்கிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பல வருடங்கள் பல வருடங்கள். யாக்கோபு வயது முதிர்ந்தவனாகி தள்ளாடும் காலத்திலே காணாமல் போன யோசேப்பு திரும்ப வந்து அவனை மீட்டு கொண்டு எகிப்திலே சிறந்த வாழ்க்கையை அமைத்து தருகிறான். தன் திறமையினாலே ஏசா உயர்ந்த ராஜாவாக மாறியிருந்தாலும் எகிப்தினுடைய ராஜாவுக்கு சமமாக யாக்கோபு இப்போது உயர்த்தப்படுகிறான். செல்வமும் சிறப்பும் அவன் பிரயாசப்படாமலேயே, சுய புத்தியினால் வராதமலே, சுய புத்தியை உபயோகிக்காமலேயே அவனுக்கு அனைத்தும் வந்து சேர்கின்றன. தேவனை எப்படி சார்ந்து கொள்வது, எதற்காக சார்ந்து கொள்வது, இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ஆசை. ஆசைகளை நிறைவேற்றவே நாம் ஓடுகிறோம். தேவன் அப்போது நம்மை வெறுப்பார். ஆசைகளை தேவனுக்கு சமர்ப்பித்து விட்டோமானால் நம் இஷ்டப்படி வாழாமல் தேவ இஷ்டப்படி வாழும்போது நாம் எதிர்பார்க்கிறதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை பிற்காலங்களிலே தேவன் அமைத்து தருகிறார். யாக்கோபின் வாழ்க்கையிலிருந்து இதை நாம் படிக்கலாம். யாக்கோபை சிநேகித்தேன் என்று தேவன் சொன்னதற்கு காரணம், யாக்கோபின் வாழ்க்கையை அவர் திட்டமிட யாக்கோபு அதற்கு இடம் கொடுத்தான். நூற்றுக்கு நூறு அவருக்கு இடம் கொடுத்தான். அவரையே சார்ந்து கொண்டான். அவர் காண்பிக்கிறபடி வாக்குத்தத்த தேசத்தை விட்டு விலகாமல் வறுமையிலும் சிறுமையிலும் முதுமையிலும் வேதனையிலும் சகித்து கொண்டு நிலைத்திருந்தான். இதுதான் தேவனுக்கு பிடித்திருந்தது. என்னை நம்பினான். அதனாலே தேவன் அவனுக்கு அவன் ஆசையை எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே நிறைவேற்றி கொடுத்தார். தேவனாலே வாழ்கிற வாழ்க்கையை யாக்கோபு அடைந்தான். சுய புத்தியினாலே வாழ்கிற வாழ்க்கையை ஏசா அடைந்தான். சுய புத்தியினாலே, தன் திறமையினாலே, தன் பிரயாசத்தினாலே சம்பாதித்த ஒரு வாழ்க்கை ஏசாவின் வாழ்க்கை. இதனால் ஏசாவை தேவன் வெறுத்தார். அவனுக்கு தேவன் அவசியமில்லை. யாக்கோபுக்கு தேவன் முழுக்க முழுக்க அவசியம். அவர் தன் வார்த்தையை யாக்கோபுக்கு உண்மையாக இருந்து நிறைவேற்றினார். யாக்கோபு தேவனை மனதார உண்மையாக நம்பியிருந்தான். தேவன் அவனை கைவிடவில்லை. யாக்கோபு ஏமாறவில்லை. எல்லோரும் வாழ்கிறது போலத்தான் ஏசா வாழ்ந்து மறைந்து விட்டான். அவனுக்கென்று ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி எமோரியர் என்னும் ஜனத்துக்கு அவன் அதிபதியாக தலைவனாக இருந்தான். தான் ஆபிரகாமின் சந்ததி என்று அழைக்கப்படுவதை வெறுத்து தனக்கென்று ஒரு சந்ததியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை படைத்தவன் ஏசா. இதனால் ஏசாவை தேவன் புறக்கணித்தார். திறமைசாலிகளை தேவன் புறக்கணித்தார். புத்திசாலிகளை தேவன் புறக்கணித்தார். தன் இஷ்டப்படி நடக்கிற எவனையும் தேவன் புறக்கணிக்கிறார். தன்னை சார்ந்து கொள்ளாத எவனையும் தேவன் புறக்கணிக்கிறார். தன் பலவீனத்திலே தேவனை சார்ந்து கொண்ட யாக்கோபு வாழத் தெரியாமல் அவரை காண்பிக்கிறபடி எல்லாம் நடந்ததினாலே, அவருக்கு உண்மையாக இருந்தபடினாலே, வாக்குத்தத்த தேசத்தை விட்டு விலகாமல் நிலைத்திருந்ததினாலே தேவன் யாக்கோபுடைய உண்மையை பார்த்து அவருக்கு தகுந்த பதிலளித்தார். ஏசாவை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை யாக்கோபுக்கு கடைசி காலத்திலே அமைத்து கொடுத்தார். எகிப்திலே உயர்ந்த ஒரு வாழ்க்கையை யாக்கோபு தன் கடைசி காலத்திலே வாழ்ந்து முடித்தான். ஏசா நினைத்து பார்க்க முடியாத சிறப்பான வாழ்க்கை அது. அவனுடைய திறமையினாலே அடைய முடியாத உயர்ந்த வாழ்க்கை அது. ஏசா எட்ட முடியாத உயரத்திற்கு யாக்கோபு சென்று விட்டான். அவன் திறமையினால் அல்ல, அவன் புத்திசாலித்தனத்தினால் அல்ல, தேவனுக்கு உண்மையாக இருந்தபடியினால். இதனால் தான் தேவன் ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகித்தேன் என்பதை நிரூபித்து காண்பிக்கிறார்.
யாக்கோபு எத்தன்தான், பாவிதான். ஏசா உத்தமன்தான், தன் திறமையை சார்ந்து கொண்டவன்தான். ஆனால் யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்பது ஆச்சரியமான உண்மை. என்ன இது தலைகீழாக இருக்கிறதே? ஏசாவை சிநேகித்து யாக்கோபை அல்லவா அவர் வெறுத்திருக்க வேண்டும்? நம் பார்வை தலைகீழாக இருக்கிறது. இதுதான் நம் பிரச்சனை.
தன்னை சார்ந்து கொள்ளாத எவனையுமே அவர் வெறுக்கிறார். தன்னை சார்ந்து கொண்டு தான் காண்பிக்கிறபடி நடக்கிற எவனையுமே தேவன் ஆசிர்வதிக்கிறார். ஆசிர்வாதம் என்பது அவர் இஷ்டப்படி போகிறவர்களுக்கெல்லாம் கொடுக்கிற விஷயம் அல்ல. அவன் அவனுடைய உண்மையை பார்த்து அவரை சார்ந்து கொண்டு அவர் விருப்பப்படியெல்லாம் நடந்து அவருக்காக காத்திருக்கிற எவனையுமே அவர் ஆசிர்வதிக்கிறார். இதுதான் யாக்கோபு வாழ்க்கையிலிருந்து நாம் படிக்கிற பாடம். ஏசாவை வெறுத்து விடுகிறார். திறமசாலிகளையும் புத்திசாலிகளையும் அவர் வெறுத்து விடுகிறார். என்னால் ஒன்றும் முடியாது என்று நிற்கிற யாக்கோபை அவனுக்கு அதற்கான தகுதி கூட இல்லாமல் இருந்தாலும் ஏசாவுக்கு தர வேண்டிய ஆசீர்வாதத்தை தகுதி இல்லாத யாக்கோபுக்கு கொடுத்து அவனுடைய உண்மை நிமித்தம் ஆசீர்வதித்து விட்டார். அப்போது வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், ஏசாவின் தேவன் என்று சொல்வதற்கு பதில் யாக்கோபின் தேவன் என்று சொல்லுகிறது. யாக்கோபு என்றால் தேவனோடு போராடினவன். அவனுக்கு தேவன் கொடுத்த மறுபெயர் இஸ்ரவேல். இஸ்ரவேல் என்றால் தேவனோடு போராடி ஜெயித்தவன் என்று. தேவனையே ஜெயித்து விட்டான். உத்திர சுகாரத்தை அவன் தேடினபடினாலே, பலவந்தம் பண்ணினபடினாலே பெற்றுக்கொண்டான். அதற்காக உண்மையாக நடந்து பெற்றுக்கொண்டான். இதுதான் நாம் யாக்கோபின் வாழ்க்கையிலிருந்து படிக்க வேண்டிய பாடம்.